வத்தேகம நகரசபையின் முன்னாள் தலைவர் ரவீந்திர பண்டார மற்றும் அவரது நண்பர் மனோஜ் வீரபாகு ஆகியோரை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க தெல்தெனிய நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சட்டவிரோதமான முறையில் வாகனங்களை இறக்குமதி செய்த குற்றச்சாட்டில் இன்று வத்தேகம நகர சபையின் முன்னாள் தலைவரும் அவரது நண்பரும் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கொலம்பியாவின் கோகாவில் சட்டவிரோத தங்கச் சுரங்கம் இடிந்து விழுந்ததில் இடிபாடுகளுக்குள் ஏழு பேர் சிக்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
கடந்த வியாழக்கிழமை முதல் இந்த குழு சுரங்கத்திற்குள் சிக்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தரைமட்டத்திலிருந்து இருபத்தெட்டு மீட்டர் ஆழத்தில் அவர்கள் சிக்கியுள்ளனர். சிக்குண்டவர்களை மீட்பதற்கு அதிகாரிகளுக்கு போதுமான ஆதரவு கிடைக்காமையினால் உள்ளூர்வாசிகளும் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒழுங்கற்ற சட்டவிரோத தங்க சுரங்கங்கள் நிறைந்துள்ள இந்த கோகா பகுதியில் இதுபோன்ற விபத்துக்கள் தொடர்ந்தும் ஏற்படுவதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.